RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்னைக்கு எந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் vijay அவர்கள் கரூர் மக்களை சந்தித்து ஆறுதல் கூறிய அந்த விஷயத்தை பற்றி தான். அதை பற்றி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு மாதம் கழித்து தான் இந்த ஆறுதல் கூறுற இந்த விஷயத்தையே வந்து வச்சிருக்காரு. அப்படின்போது அதில் சொல்லக்கூடிய சில விஷயங்களும் இருக்குது, பார்க்கப்பட வேண்டிய விஷயங்களும் பல இருக்குது. அதற்கு முன்னதாக இந்த ஒரு மாத காலமாக எந்த அரசியலிலும் ஈடுபடாமல், எதற்குமே கருத்து தெரிவிக்காமல், எந்த அறிக்கையும் வெளியிடாமல் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக துக்க நிலையில் இருந்த தவெக தலைவர் vijay அவர்கள் இன்றைய தினம் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 15 நிமிடத்திற்கு முன்னதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எதற்காகனா, விவசாயத்திற்காக இந்த நெல்மணிகள் வந்து வீணாகுது இல்லையா, அதில் வந்து முளை கட்டிடுது, அதற்காக வந்து ஒரு அறிக்கையை வந்து திமுக அரசிற்கு எதிராக வெளியிட்டிருக்கிறார். இந்த அரசு வந்து வழக்கம் போல விரைவிலேயே மக்கள் மனதிலிருந்து தூக்கி எறியப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் கிட்டத்தட்ட ஒரு கடைசியாக 28ஆம் தேதி செப்டம்பர் 28 கொடுத்த ஒரு அறிக்கை இந்த கரூர் மக்களுக்காக. அதற்கடுத்து இன்னைக்கு தான் வந்து ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் கழித்து அவர் இந்த அறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறார். இதை தொடர்ந்து நம்ம பேச வேண்டியது இந்த கரூர் மக்கள் சந்திப்பு தான். இந்த கரூர் மக்கள் சந்திப்புல மிக முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நான் உட்பட பல பேரும், பல பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், பொதுமக்கள், தனி மனிதர்கள் அத்தனை பேரும் சொன்ன ஒரு விஷயம், யாருமே துக்கம் இது பண்றதுக்கு இங்க வர வைக்க மாட்டாங்க, அங்க போய் தான் பண்ணணும் அப்படின்னு. அது vijay அவர்களுக்கும் கூட அதே எண்ணம் தான் இருந்திருக்கு அப்படின்றது தான் தகவல். ஆனாலும் அவரால் அங்கே நேரில் போக முடியல. அதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க. அவரு இந்த மக்கள்கிட்டயே சொன்ன விஷயங்கள் என்னவா இருக்குன்னா, நேரடியாக என்னால் வர முடியல, அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு, ஆனாலும் கண்டிப்பாக வருவேன், ஆனால் உங்களை இங்கே வர வச்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அது ஒரு மன்னிப்பு. இன்னொரு மன்னிப்பு, இந்த மாதிரி நடந்த சம்பவத்திற்கும் நடந்ததற்காக ஒரு மன்னிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கேட்டிருக்கார். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சொல்லலை, பாதிக்கப்பட்ட மக்களே வந்து பேட்டிகளில் வந்து சொல்றாங்க.
முன்னாடி 4 பேரு, 4 காரு, பின்னாடி 4 காரு, அவ்வளோ பந்தோசோட கூட்டிட்டு போனாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டிட்டு போனாங்க. அவர் இங்க வந்திருந்தா கூட அவ்வளோ செலவாகி இருக்காது, இவ்வளோ கஷ்டம் இல்லை அவருக்கு. ஆனா இவருக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. அவரை வந்து இப்ப நாங்க 4-8 பேர் போயிருந்தோம் எங்க குடும்பத்துல இருந்து. அவர் மட்டும்தான் உள்ளார இருந்தாரு. ஒரு கேமராவோ ஒரு வீடியோவோ அவர் செல்ல கூட கமுத்தி தான் வச்சிருந்தாரு. அவ ஆன் பண்ணியோ இது பண்ணணுமே இல்லை. அவருக்கு வந்து விநியோகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த காசுல இவ்வளவு செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இன்னைக்கு நம்ம எத்தனையோ இழப்பை பார்த்துட்டோம். சாராயம் குடிச்சவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ அதெல்லாம் தெரியாது. அன்னைக்கு அவங்களெல்லாம் யாரும் போய் பார்க்கல. அப்போ ஒரு பொன்மாடை போட்டுனா கூட உடனே வீடியோக்காரங்களை கூப்பிட்டு தான் பொன்மாடை போத்துறாங்க, சாதாரண பிறந்த நாளைக்கு கூட. இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு போய் செஞ்சுக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்க.
செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள பார்க்க போகணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. மனிதாபிமானத்துல கூப்பிட்டாங்க, நாங்களும் மனிதாபிமானத்துல தான் போனோம். அவர் காசு கொடுக்கறதுக்காகயோ இல்லை இவங்க காசு கொடுக்கறதுக்காகயோ நாங்க கூப்பிட போகல. அவரால் வர முடியல, இன்னும் வந்து மக்கள் யாரும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுங்கிற எண்ணத்துலதான் நாங்க போனோம்.
இந்த கரூர் மக்களை வந்து பார்த்த விஷயத்துல வந்து அது சரியா தவறா அப்படின்றத தாண்டி அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படின்றது பக்காவா நடந்திருக்கு. குறிப்பா வந்து இதற்கு முன்னாடி நடந்த தவறுகள் எதுவும் நடந்துடக்கூடாது, வர மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதற்காக ரொம்ப கிளியரா இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க. குறிப்பா அவங்கள தங்க வச்சதா இருக்கட்டும், அவங்களுக்கான உபசரிப்பா இருக்கட்டும், எல்லாமே வந்து ப்ராப்பரா நடந்திருக்கு. எந்த கட்சிக்காரங்களும் அவங்க கிட்ட போய் தொல்லை கொடுக்கல, நீங்க இப்படி பேசணும் அப்படி பேசணும், எந்த விதமான தொல்லையும் கொடுக்கப்படலை. அவங்க அவங்களுக்கான ரூம் அது எல்லாமே தனித்தனியா கொடுத்துருக்காங்க. இதுல மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், விஜயுடன் யாருமே கூட இல்லை, விஜய் மட்டும்தான் அவங்கள்ட்ட போய் வந்து ஆறுதலும் மன்னிப்பும் கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்டார் அப்படின்னோடனே இந்த சம்பவத்துக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு சில பேர் வந்து வருவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட கட்சியிலிருந்து ஒருத்தர் ஒரு ட்வீட் போட ஆரம்பிச்சிருவார், பார்த்தீங்களா அவர் மன்னிப்பு கேட்டார், அப்போ மன்னிப்பு கேட்டார்னா என்ன அர்த்தம், அவர் தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு. விஜய் காரணமே இல்லைன்னு நம்ம சொல்லலை, விஜயும் ஒரு காரணம், அதற்காக தான் சிபிஐ எல்லாம் இப்போ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது அது அவங்க பார்த்துப்பாங்க. பட் ஆனால் அவர் மன்னிப்பு கேட்டது அப்படின்றது அவர் ஆத்மார்த்தமாக, அதாவது இப்போ நம்மெல்லாம் கேட்டோம் இல்லையா, இதற்கு வந்து தார்மீக பொறுப்பு நீங்க ஏற்றுக்கணும், இது நடந்ததுக்கு நானும் ஒரு காரணம், கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த மன்னிப்பு அப்படின்றத நம்ம ஏற்றுக்கணும். அந்த மக்கள்ல ஒரு சிலர் பேசினதை நம்ம பேட்டிகள்ல பார்த்தோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ரொம்ப சோர்வா இருந்தாரு, ரொம்ப தயக்கமா இருந்தாரு, அவரை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்காரு. அதுலயும் ஒரு பெரியவர் வந்து சொல்லும்போது,
எல்லாத்துக்காகவே கொடுத்துட்டாரு.
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்க வரவழைச்சதுக்கு என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தாரு. ரொம்ப கஷ்டமா போச்சு, ரொம்ப இழைச்சிட்டாரு. முதல்ல இருந்த விஜய்க்கு நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. ரொம்ப என்னமோ பைத்தியக்கார மாதிரி இருக்காரு.
நம்ம கூட தெம்பா இருக்கோம்.
நாங்க வந்து இங்கிருந்து அவரை போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீ யாரா போடா அப்படின்னு வீட்டுல படுத்திருக்கலாம். ஒரு மனிதாபிமான நம்மளை அங்கிருந்து கூப்பிட்டு இருக்காங்களே, நிச்சயமா போலாம், போய் பார்த்துட்டு வரலாம், ஒன்றும் வேண்டாம் புறப்படுங்கன்னு சொல்லிட்டு நான் தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போனேன்.
ஆக்சுவலாக நாங்கள் போகணுன்ற அவசியமே கிடையாது, ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் அவங்க கூப்பிட்டாங்க, அதனால நாங்கள் வந்து போனோம், நான் தான் எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போனாங்க, போகலான்னு சொன்னேன். அவர் வந்து எங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கிட்டத்தட்ட அந்த ஒரு அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் 8 பேர் போயிருந்தோம், எங்கள் 8 பேர் கால்லையுமே விழுந்தவர் வந்து மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு மட்டும் கேட்கல, நிறைய உதவிகள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல உதவிகள் அப்படின்னும் போது நான் ஆரம்பத்தில் என்னோட வீடியோவில் சொல்லும்போது என்ன சொன்னேன்னா, நீங்கள் அந்த குடும்பத்தை தத்தெடுத்துக்கிட்டாலுமே தப்பு கிடையாது. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் அந்த 41 பேருடைய குடும்பத்தையும் தத்தெடுத்துக்கிட்டாலும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் விஜய் அவர்கள் நகர்ந்திருக்காருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 1,85,00,000 ரூபாய்க்கு இந்த நிதி உதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 20 லட்சம் ரூபாய் இல்லாமல் அதற்போக 1,85,00,000 ரூபாய்க்கு நிதி உதவி செய்யப்பட்டிருக்கு. நிதி உதவினா உங்களுக்கு பொருளாக, அந்த பணமாக இல்லாமல்
இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க, போட்டு தந்திருக்காங்க சார். அப்புறம் எங்கள் ஃபேமிலி இருக்கவங்க எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜாப் எஜுகேஷன் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணுமான்னு கேட்டார். எனக்கு இப்போதைக்கு எது வேணான்னு சொல்லிட்டேங்க சார்.
மருத்துவ காப்பீடு, கல்வி உதவித்தொகை அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சிருந்திருக்காரு. உங்களுக்கு என்ன உதவினாலும் என்னை கூப்பிடுங்க, என்னை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதாவது மருத்துவ செலவுனா உங்களுக்கு காப்பீடு மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய்க்கு அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் 5 லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடை சான்றிதழோட கொடுத்துருக்காங்க. அந்த இன்சூரன்ஸ் காப்பியை வந்து அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்வி செலவு, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கல்வி செலவு என்னவா இருந்தாலும் அதை தவெகவும் விஜயுமே ஏற்றிருக்கிறதாக முழு மனதோடு அதற்கான வாக்குறுதியையும் அவர் வந்து கொடுத்திருக்காரு. உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னாலும் என்ன கேளுங்க, நான் உங்க குடும்பத்தோட ஒருத்தனா இருப்பேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு சிலர் சொல்லும்போது, இன்னும் ஒரு சிலர் சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெரியவர் சொல்றாரு, அவர் பார்க்கவே பைத்தியக்காரர் மாதிரி இருக்காரு, முடி கூட வெட்டாம ஒரு மாதிரி இருந்தார், பார்க்க எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படின்னு. கிட்டத்தட்ட இந்த கரூர் விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் முடிச்சு வச்சுட்டாருனே அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் சொல்றது, இந்த மக்களை வந்து சந்திக்கணும், அதை சந்திச்சு அவங்களுக்கான ஆறுதல் வழங்கணும். இவர் வந்து இதற்கு நாமளும் ஒரு காரணம், நம்மளை பார்க்க வந்தது தான் இது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு நினைச்சதுனால இந்த 30 நாள் அந்த நெருக்கடியிலேருந்து விஜய் அவர்களும் இன்னைக்கு நேற்று மீண்டு இருப்பார்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகுதான் இந்த அறிக்கை அப்படின்றது வருது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒவ்வொரு குடும்பத்தின் காலிலும் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொன்ன, இந்த ஒவ்வொரு குடும்பத்தின் காலில்னா கிட்டத்தட்ட 41 குடும்பம், கிட்டத்தட்ட 235 பேர். இந்த 235 பேர்ல அவர் எத்தனை பேர் காலில் விழுந்தார் என்னன்றது, விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்றது தெரியாது. ஆனால் தார்மீகமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார், உண்மையான மன்னிப்பை கேட்டிருக்கிறார்னு சொல்லி சில பேர் வந்து சொல்றாங்க. உடன் யாருமே இல்லை, தன் கூட யாரையுமே வச்சுக்கல, எந்த நிர்வாகிகள், ஒரு கேமரா, ஒரு வீடியோ அப்படின்னு எதுவுமே இல்லாமல் அந்த மக்களோடு மக்களாக அந்த மக்களுக்கு தேவையான ஒரு இணக்கமான ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து எடுத்து சொல்றாங்க. அதுலேயும் ஒரு லேடி அவங்க சொல்லும்போது, சும்மா ஒரு உதவி செஞ்சால் கூட ஒரு சால்வையை போட்டு விளம்பரப்படுத்திக்கிற இந்த இடத்துல அவர் இவ்வளோ செலவு செஞ்சு எங்களை கூட்டுட்டு போய் இவ்வளோ விஷயங்களை எங்களுக்காக செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால் வந்து நாங்கள் அவருக்கு வந்து நாங்கள் தான் ஆறுதல் கூறணும். கிட்டத்தட்ட அவர் எங்களுக்கு ஆறுதல் கூற தான் எங்களை கூப்பிட்டுருந்தாரு. ஆனால் அவர் வந்து கண்ணீர் விட்டு அழுததில் நாங்கள் தான் அவருக்கு வந்து ஆறுதல் கூறினோம் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்கிறாங்க.
உதவி அதுதான் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். மருத்துவ காப்பீடு, கல்வி உதவி, இந்த மாதிரி எல்லாமே வந்து செஞ்சு தரேன், இந்த குடும்பத்தில் ஒருத்தனா நான் இருப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருப்பாரு. இப்போ மட்டும் கிடையாது, என்னுடைய வாழ்நாள் இறுதி வரை அந்த குடும்பத்துக்காக, இந்த ஒட்டுமொத்த குடும்பத்திற்காகவும் நான் வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தனா இருப்பேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. இதற்கு அடுத்த கட்டமாக தினமலர்ல ஒரு செய்தி வந்திருந்தது. இந்த செய்தி வந்து படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சா என்னன்னு தெரியல, ஆனா அப்படி கேட்டதாக தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, மீண்டும் இந்த கட்சியை கலைச்சிட்டு மக்கள் இயக்கமாகவே வச்சிடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி vijay அவர்கள் கேட்டதாகவும், ஆனா மக்கள் அதுக்கு எதுவும் பதில் சொல்ல முடியாம விழிப்பிதுங்கி நின்னாங்க அப்படின்னு அவங்க வந்து செய்திகள் போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அப்படி ஒரு கேள்வி வந்திருக்குமான்னு எனக்குமே தெரியல. அப்படி கேட்டிருந்தாருன்னா அது எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அப்படி கேட்டிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனா நிர்வாகிகள்லாம் அந்த மாதிரி வேண்டாம், அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லாதீங்க, நம்ம கட்சியை தொடர்ந்து நடத்துவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவங்க சொன்னதாகவும் தகவல். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஏன்னா ஆதவர்ஜுனா அடுத்து கட்சியின் பொதுச் செயலாளராக போகிறாருன்னு சொல்லி அவங்க தான் நியூஸ் போட்டிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னும் தெரியல. அப்படின்ற பட்சத்தில் அவங்க சொன்னதாக ஒரு தகவல், அதை வந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பிறகு அந்த கட்சியை நடத்தலாமா வேண்டாமான்ற யோசனை அவருக்கு வருமான்னு கண்டிப்பாக தெரியல. ஏன்னா கண்டிப்பாக அதை நடத்துவதற்கான வழிகள் தான் இருக்குது. ஏன்னா இப்படி நடத்தக்கூடாது வேண்டான்னு முடிவு பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த அறிக்கை கூட அவர் வந்து கொடுத்துருக்க மாட்டார். அதுவே அதற்கு வந்து சான்று. அது இல்லாமல் அவர் நடத்த வேண்டாம்ன்றதுக்கான எந்த தேவையும் அவருக்கு வந்து இல்லை. இந்த நெருக்கடிகள்லாம் ஒரு காரணமாக இருக்கும்னு நம்பவே முடியலை. இது வந்து செய்திகளாக இருக்குது. இந்த கரூர் மக்கள் சந்திப்புக்கு பிறகு நடக்கக்கூடிய செய்திகள் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க எடுக்க போகிறாங்க. அடுத்து எங்கே பரப்புரை பண்ணலாம், எந்த மாதிரி பரப்புரையை மேற்கொள்ளலாம், எவ்வளோ சேஃப்டியாக பரப்புரைகளை மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டிருக்கு. அதாவது இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு இவருடைய அந்த பரப்புரையிலேயே பல மாற்றங்களை கொண்டு வரணும், அடிப்படையிலேயே சில மாற்றங்களை கொண்டு வரணுன்ற மாதிரியான சில விஷயங்களை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அடுத்ததாக இந்த SOP, இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்ததற்கு பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள். ஏன்னா இந்த 10 நாளுக்குள்ள உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்கணும்னு. அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்ததற்கு பிறகு அடுத்த கட்டமாக அவர்களுடைய பரப்புரையை தொடங்குவதற்கான வேலைகளை வந்து தவெக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது ஒரு கேள்வி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அந்த கட்சி வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கு. தொண்டர்களாக இருக்கட்டும், கட்சி தலைமையாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாகவே வந்து சோர்ந்து போயிருந்தாங்க. நேற்றைய தினம் அதற்கெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இன்றைக்கு vijay அவர்கள் காலையிலேயே அந்த அந்த விவசாயிகளுக்கான அந்த அறிக்கையை வந்து வழங்கியிருக்கிறார். அப்படின்னும் போது கட்சி மீண்டும் அந்த சோர்விலிருந்து மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. மீண்டும் ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஒரு கட்சியாக மறுபடியும் அறிக்கைகள், மீண்டும் அவர் அறிக்கைகள் மட்டுமே இனிமே பத்தாது. vijay அவர்கள்ட்ட நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் அறிக்கைகள் மட்டுமே இனிமே பத்தாது. நீங்கள் நேரடியாக அவங்களுக்கு தொடர்ந்து சொல்லக்கூடிய இந்த ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தணும். இன்னும் உங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு போன்ற விஷயங்களை வந்து மேற்கொண்டு உங்களோட கட்சியை இன்னும் வலுவாக்கிக்கிட்டு வரணும். அடிப்படை கட்டமைப்புலேயே நிறைய விஷயங்கள் இன்னும் குளறுபடியாக இருக்கிறது. அது இல்லாமல் இரண்டாம் கட்ட தலைவர்கள், இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அதிகப்படியாக பேசப்பட்டது இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான். இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் இந்த கட்சி எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சது அப்படின்றத நம்ம கண்கூடா பார்த்துருந்தோம். அந்த வகையில இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கான தேடும் பணியை, இல்லை உருவாக்குற பணியை, தேடுற பணி கூட வேணாம், உருவாக்குற பணியை நீங்க செஞ்சீங்கனாலே அந்த ப்ரெஷர் உங்களுக்கு இருக்காதுன்னு இந்த கட்சி தொண்டர்கள் நம்புறாங்க. ரெண்டாவது, இந்த சம்பவத்தின் பின்னணியில இணையத்தில் நாம பார்க்க முடிந்த ஒரு விஷயம், கரூர் மக்களை சென்னைக்கு கூட்டு வந்த காரணத்தினால நாங்கள் இந்த தாவேக்காலிருந்து விலகுகிறோம், தாவேக்காலிருந்து விலகுகிறோம்னு சொல்லி ஒரே ஃபார்மேட்ல ஒரு நிறைய பேர் வந்து இந்த கட்சியிலேருந்து விலகுகிறோம் விலகுகிறோம் விலகுகிறோம்னு சொல்லி பண்ணியிருந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. எங்கேருந்து இந்த மாதிரி யோசனைகள்லாம் வருதுன்னு தெரியல. நீங்கள் பண்ணுற ஒரு நெரேட்டிவையாவது கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணலாம். ஏன் ஒரே மாதிரி ஃபார்மேட்டில் எல்லாரும் ஒரே காப்பி பேஸ்ட் பண்ணி TWITTERல வந்து யூஸ் பண்ணுறீங்க, எக்ஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் மாற்றி யூஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தேகம் வராது. நீங்கள் சந்தேகம் வர மாதிரி இப்போ எப்படி கரூரில் நடந்த அந்த முப்பெரும் விழாவில் வந்து கரூர் ஒரு பெரிய தரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஸ்டால எல்லாரும் ஒரே விஷயத்த பண்ணீங்களோ அதே மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இந்த இணையத்துல நேற்றைய தினம் வந்து பார்க்க முடிஞ்சது. கரூர் மக்களை வந்து அதை சந்திச்சதுனால நாங்கள் தாவேக்காலேருந்து நீங்கிறோம். டேய், நீ கட்சியிலேயே இல்லையடா, நீ ஏன்டா நீங்கிறேன்னு சொல்லி அதற்கு வாரியர்ஸ் வந்து பதில் சொன்னதையும் நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட இந்த கரூர் சம்பவம் ஒரு நிறைவுக்கு வந்திருக்கு. நான் சொல்றது vijay அவர்களின் சந்திப்புக்கு பிறகு மீண்டும் கரூருக்கு போவேன், நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. நம்பலாமா அப்படின்னு கேட்டா நீங்க தாராளமா நம்பலாம். ஏன்னா அவர் வந்து இந்த சம்பவத்திற்கு பிறகு அவர்களுக்கு அறிவித்த அந்த 20 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து கொடுக்குறேன்னு சொன்னார், கொடுத்துருக்காரு. அதே போல் அவங்கள சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதையும் சந்திச்சு அவங்கள்ட்ட வந்து பேசியிருக்காரு. அதே போல் அவங்களுக்கான உதவிகளை வழங்குவேன்னு சொன்னார், அதையும் வந்து பண்ணியிருக்காருன்னு போது கண்டிப்பாக ஒரு கரூர் மக்களை போய் சந்திப்பார். ஆனால் அது எப்பொழுதுன்றது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது, அது அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும். அதே மாதிரி 37 குடும்பங்கள் வந்திருக்காங்க. நேற்றைய தினம் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் மட்டும் வந்து எங்களுக்கு அந்த பணம் வேண்டாம், அவர் வந்து எங்களை நேரில் வந்து சந்திக்கல, அதனால எங்களுக்கு அந்த பணம் வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் 10 நாளைக்கு முன்னாடி அவங்க வேற மாதிரி பேசின ஒரு வீடியோவும் இருக்கு. அவர் வந்து ஆறுதல் சொன்னார், வரேன்னு சொல்லியிருக்காரு, வீடியோ காலில் பேசினாருன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து வேண்டாம், அந்த பணம் எங்களுக்கு வேண்டாம், எங்களை நேரில் வந்து பார்க்கல அப்படின்ட்டு அதையும் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கலாம். ஏன்னா நேரில் வந்து ஒரு வரேன்னு சொன்னார், நேரில் வந்து பார்க்காததுக்கு அவங்க வந்து பணத்தை தராங்க அப்படின்னு சொல்றது சரி, ஓகே, அவங்களுடைய விருப்பம், அது தனிப்பட்ட விருப்பம், அவங்களுடைய உரிமை அப்படின்னும் போது அதையும் ஏற்றுக்கலாம். ஆனால் அது அவங்களுடைய முடிவாக இருந்தால் அது சரி, அது வேற ஏதேனும் அழுத்தங்கள் இருந்தால் அது வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த இடத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, தவெக இந்த கரூர் விஷயத்திற்கு பிறகு மீண்டும் அடுத்த கட்ட கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். நிறைய மாற்றங்களை செய்து மீண்டும் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு வலுவான கட்சியாக, இன்னும் வலுவான கட்சின்றது உங்களுடைய தொண்டர்களை வைத்து சொல்ற இந்த இளைஞர்கள் அவங்களுக்கு கொடுத்த குரல், விஜய்க்காக அவர்கள் எடுத்த ஸ்டாண்ட், பின்வாங்காமல் அவர்கள் இருந்த அந்த விஷயம்தான் அது ஒரு வலுவான கட்சியாக இருக்கு. அதனாலதான் பல முனைகள்ல இருந்து தாக்குதல்கள் வந்துச்சு. அது திமுகவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எல்லா பக்கத்திலிருந்தும் தாக்குதல்கள் வந்துச்சு. அதே போல அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், மற்ற கட்சிகளா இருக்கட்டும், vijay வந்து தன் பக்கம் இழுக்கணும், இவருக்கு இவ்வளோ பவர் இருக்கு, இவருக்கு இவ்வளோ ஓட்ஸ் பேங்க் இருக்கு, இவர் இருந்தா வெற்றி வந்து நிச்சயம் அப்படின்னு நினைக்கிறதுனால அவங்களும் ஒரு பக்கம் காரணம் இழுக்கணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் இந்த வாரியர்ஸும் இந்த கரூர் மக்களும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் தான். ஏன்னா உங்க கூட்டத்துல நடந்த விஷயத்துக்கு உங்க மேல பெரிய அளவுக்கு பிளேம் பண்ணாம பெரும்பாலும் அது வந்து வேற மாதிரியா தான் பேசப்பட்டுச்சு. குறிப்பா vijay அவர்கள் மீது தவறில்லைன்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டுச்சு. அதனால நிறைய பேர் வந்து கொந்தளிச்சாங்க. அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல இந்த விஷயத்தை vijay அவர்கள் உணர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை ரொம்ப சரியாக எடுத்து வச்சார்னா நல்லா இருக்கும். அது அவங்களுடைய கட்சி சார்ந்த விஷயம், அது கூட்டணியாக இருந்தாலும் சரி, தனிச்சு நின்னாலும் சரி. ஆனால் அடுத்தடுத்து இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸையும் சரி, அந்த கட்சி தொண்டர்களையும் சரி, சரியாக வழி நடத்த வேண்டிய கட்டாயம் vijay அவர்களுக்கு தொடர்ந்து இருக்கு. ஏன்னா அவர் வந்து பெரிய அளவுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ்ட பேசுறதுல மேபி அவங்க பேசுற விஷயம்லாம் விர்ச்சுவல் அங்க போகலாம். ஆனா அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரடி தொடர்பு இருந்தா, அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் நேரடியாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருந்தா அவர் தாராளமா சொல்லலாம். இந்த அறிக்கை கொடுத்திருக்காரு இல்லையா, இப்போ விவசாயிகளுக்காக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, அந்த மாதிரி ஒரு அறிக்கையை விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கும் வந்து அவர் வந்து கொடுக்கலாம், இல்லை வீடியோ வாயிலாக வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் ஒரு நன்றி சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காரு, அவங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ண இடத்துல vijay அவர்கள் நன்றி சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காரு, கண்டிப்பா சொல்லுவார்னு எதிர்பார்க்கலாம். அதே போல சில பேர் இருக்காங்க ரொம்ப மோசமான வார்த்தைகள்ல பேசுறவங்க, அபியூஸ் பண்ற மாதிரி பேசுறவங்க, விஜய்க்காக ரொம்ப கொச்சையா சில பேர் பேசக்கூடியவர்கள், இவங்களை எல்லாமே கொஞ்சம் கண்டிக்க வேண்டிய இடத்துல vijay இருக்கார். இவங்களையெல்லாம் யாருன்னு களை எடுத்து அவங்களுக்கு இதை தான் நீங்க பண்ணணும், இதை மட்டும் நீங்க பேசினா போதும், தகாத வார்த்தைகள்ல பேசுறது, அசிங்கமா பேசுறது, இந்த மாதிரிலாம் இல்லாம அரசியலை மட்டும் பேசுங்க, அவங்க சொல்றதற்கான பதிலடி மட்டும் கொடுங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாங்கன்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும்னு நம்ம நம்பலாம். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.